வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறது தமிழ் விடுகதைகள். காலால் உதைத்தால் காற்றால் உருளும், அது என்ன? விடை பூமி. ஆயிரம் பேர் வந்து சென்றாலும் வந்த சுவடு தெரியாது, அது என்ன? விடை எறும்பு. சினந்து சிவந்தவன் சிதைந்து போவான், அது என்ன? விடை சாம்பல். நம்மோடு பிறந்து நம்மோடு வளர்ந்து நம்மோடு மடிவான், அவன் யார்? விடை வயது. நீர் ஊற்றினால் மறையும், நீர் வற்றினால் விளையும், அது என்ன? விடை உப்பு. மரத்திற்கு மரம் தாவுவான் குரங்கல்ல, பட்டை போட்டிருப்பான் சாமியும் அல்ல, அவன் யார்? விடை அணில். நீண்ட உடம்புக்காரன் நெடுந்தூர பயணக்காரன், அவன் யார்?
விடை ரயில். தன்னைத்தானே சுற்றுவான், ஆனால் ஊர் சுற்றத் தெரியாது. அவன் யார்? விடை காற்றாடி. பிறக்கும்போது வாலுண்டு, இறக்கும்போது வாலில்லை. அது என்ன? விடை தவளை. யாரும் விரும்பாத மீசைக்காரனுக்கு எங்கு சென்றாலும் அடி உதைதான். அவன் யார்? விடை கரப்பான் பூச்சி. வெள்ளை உடம்புக்காரிக்கு பச்சை நிற கூந்தல். அது என்ன? விடை முள்ளங்கி. வீட்டுக்கு வீடு தவறாது வரும் புத்தாண்டின் முதல் விருந்தாளி. அது என்ன? விடை கேலண்டர். அழிக்கும் பணி கொண்ட இவனுக்கு பள்ளி படிப்பில் தனியிடம் உண்டு. அது என்ன? விடை அழிப்பான்.